ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்னையாம் திரு அவையோடு நாம் அனைவரும் இணைந்து புனித ஜெபமாலை அன்னையினுடைய விழாவை இன்று நாம் மகிழ்வோடு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஜெபமாலை என்று நாம் சொல்லுகிற போதே அனைவருக்கும் பரிச்சயமான ஒன்று, எல்லோருமே தினந்தோறும் செய்யக்கூடிய ஒரு செயல். அன்னை மரியாளை நோக்கி நாம் ஜெபம் செய்வதற்கு, அன்னையை நாடி நாம் செல்வதற்கு ஒரு வழியாக அமைவதுதான் இந்த ஜெபமாலை. ஏறக்குறைய 1500 ஆண்டுகளிலே கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு போரானது ஏற்படுகிறது. இந்த கிறிஸ்தவர்கள் வெற்றி பெறுவார்களா அல்லது இஸ்லாமியர்கள் வெற்றி பெறுவார்களா என்ற ஒரு சந்தேகத்தோடு தான் இந்த ஒரு போரானது தொடக்கமாகின்றது. ரோமை நகரிலே இருந்த ஐந்தாம் பவுல் திருத்தந்தை எல்லா மக்களையும் இந்த ரோமை நகரிலே ஒன்று கூட்டி கைகளிலே ஜெபமாலைகளை எல்லாம் கொடுத்து மேலே உயரே தூக்கி ஜெபமாலை உயர்த்தி நம்முடைய கிறிஸ்தவ மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அன்னையினுடைய திருப்பாதத்திலே அந்த மக்களை எல்லாம் ஒப்பு கொடுங்கள் என்று திருத்தந்தை சொல்லுகிற வேளையிலே எல்லா மக்களும் அந்த ஜெபமாலையை மேலே உயரே தூக்கி பிடித்து ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள். இறுதியாக அந்த கிறிஸ்தவர்கள் அந்த போரிலே வெற்றி பெற்றார்கள். அந்த நாளிலிருந்துதான் திருத்தந்தை இந்த ஜெபமாலை அன்னையின் வெற்றி விழா என்ற பெயரை சொல்லி இது ஜெபமாலை அன்னையின் விழாவாக உருவெடுக்கிறது. இறையேசுவிலே அன்புக்குரியவர்களே, ஜெபமாலை என்று நாம் சொல்லுகிற போதே புனித டொமினிக் சாவியோ அழகாக சொல்கிறார், சாமிநாதர் சொல்லுகிறார், ஜெபமாலை அன்னையினிடம் மிக விரைவாக செல்லக்கூடிய ஒரு வழி. ஆண்டவர் இயேசுவை பார்த்து நாம் ஜெபிக்கிற போதும், ஆண்டவர் இயேசுவை நாடி நாம் செல்கிற போதும், அன்னை மரியாள் வழியாக நாம் செல்கிற போது அந்த ஜெபத்தை அன்னை மரியாள் இந்த ஜெபமாலை போல கைகளிலே ஏந்தி நம் அனைவரையும் ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர் கொண்டு செல்கிறார். எனவேதான் இந்த டொமினிக் சாமிநாதர் அந்த கிறிஸ்தவ மதத்தை நம்பாத அல்பீஜியன்ஸ் என்ற அந்த ஒரு குறிப்பிட்ட மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத வேளையிலே டொமினிக் சாமிநாதர் ஒரு காட்டிலே போய் தவம் செய்கிறார். என்ன செய்வது, இந்த மக்கள் கிறிஸ்துவை நம்புவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், தாயே எனக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லுகிற வேளையிலே அன்னை மரியாள் அழகான ஒரு உருவத்திலே தோன்றி டொமினிக் சாமிநாதருக்கு சொன்ன ஒரே வார்த்தை, ஜெபமாலையை ஜெபி, அதற்கான பதில் உனக்கு கிடைக்கும் என்று சொன்னார். அந்த நாளிலிருந்து டொமினிக் சாமிநாதர் அவர் ஜெபமாலையை சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்க பிறகு ஜெபமாலை ஒவ்வொரு நாளும் சென்று கொண்டே இருக்கிறது. யார் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தார்களோ அந்த மக்கள் தானாகவே வந்து டொமினிக் சாமிநாதரிடம் நாங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் எல்லா வேதனைகளுக்கும் ஒரு வழி இந்த ஜெபமாலை. ஆகவே இந்த ஜெபமாலையை நாம் ஜெபிக்கிற வேளையிலே ஆண்டவரை நாம் எளிதாக சந்திக்க முடியும், ஆண்டவர் எளிதாக நாம் நாட முடியும். அதற்கு வழி அன்னை மரியாள் நமக்கு உதவி செய்கிறார். அதுக்கு மிக சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு தான் திருத்தூதர்களுடன் அன்னை மரியாள் இணைந்திருக்கிற வேளை. எல்லோருமே பயம் நிறைந்த சூழ்நிலையில் அந்த திருத்தூதருடன் அன்னை மரியாள் இறைவேண்டல் இணைந்திருக்கிறார், திடப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார், உறுதிப்படுத்துகிறார். அதே அன்னை நாமும் ஜெபமாலை ஜெபிக்கிற வேளையிலே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம் அனைவரையும் உறுதிப்படுத்தி ஆண்டவரில் நிலைத்திருந்து ஆண்டவர் நமக்கு தருகிற எல்லா ஆசீர்வாதங்களையும் அன்னை மரியாள் வழியாக அன்னை மரியாள் நமக்கு தந்து கொண்டே இருப்பார். ஆகவே இந்த நாளிலே நம் அனைத்து குடும்பங்களையும் ஜெபமாலை அன்னையினுடைய திருப்பாதத்திலே நாம் ஒப்புக் கொடுப்போம். அன்னை மரியாள் நம் அனைத்து குடும்பங்களையும் தாங்க வேண்டும், அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும், நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்த வேண்டும் என்ற அருளுக்காக ஆசிருக்காக இத்திருப்பலிலே நாம் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஜெபமாலை என்னுடைய பரிந்துரை வழியாக நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.